ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும்?
ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பத்தாம் இடத்திலே ராகு வருகிறார், நான்காம் இடத்திலே கேது வருகிறார். பத்திலே ராகு, நான்கிலே பத் கேது. ராகு பத்துல வர்றதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டுன்னு சொல்லுது சாஸ்திரம். ஆனால் நான்காம் இடத்தில் கேது வருவது என்பது மிக மோசமான விளைவுகளை தரக்கூடியது. என்னன்னா நான்காம் பாவகம் என்பது அம்மா என்று அறியப்படுகிறது என்பதால் நான்காம் இடத்திலே கேது வருவது அப்படிங்கிறது அம்மாவுடைய ஆயுசுக்கே ஆபத்தாயிடும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா அந்த நான்காம் இடத்தை அந்த கேது அம்மாவுடைய விஷயம்னா ச கேத்துனா ச அம்மா சந்திரன், சந்திரனை விழுங்கக்கூடியவர் ஏற்கனவே சொன்னேன். அப்போது அம்மா சந்திரன் தான் மாத்ருகாரகன். ஸோ நான்காம் இடத்தில் கேது வரும்பொழுது தேடி தேடி அம்மாவுக்கு பிரச்சனையை கொடுப்பான். இப்போ சந்திரனை நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். என்ன செய்யணும்? சோமமங்கலம் சென்று, சோமமங்கலம் சென்னையிலே தான் இருக்குது, அதே குன்றத்தூர் பக்கத்தில் சோமமங்கலம். அங்கே ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே பௌர்ணமி வந்த, அதாவது நிலவு வந்தப்புறம் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே சந்திர பகவானை வேண்டணும், சோமமங்கலம் செல்லணும். நமக்கு கேத்துன்னா தெரியும், பிள்ளையார். ஸோ கேதுவுக்கு டைரக்ட் டெம்பிள்ஸ் நீங்கள் போகிறத விட கேதுவுக்கு பிரீத்தி பண்ணால் ரொம்ப பிடிக்கும். பிரீத்தின்னா பரிகார ஸ்தலங்கள் போனால் ரொம்ப பிடிக்கும். வில்லிவாக்கம் சென்னையில் தேங்காய் கட்டி விநாயகர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. தேங்காய் கட்டி விநாயகர் கோயில். அந்த கோயில் போயிட்டு பிள்ளையாரை வழிபடணும். அருகம்புல் சாத்தி தூர்வாயுக்மம்னு பேர். அருகம்புல் சாத்தி பிள்ளையாரை வழிபட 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 கேதுவிட்டேருந்து விமோசனம் கிடைக்கும்.